அன்பின் இஸ்லாமிய உறவுகளை அனைத்து விதமான இஸ்லாமிய காணொளிகளையும் பார்வையிட நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இப்போதே இணைந்து கொள்ளுங்கள் நின்று கொண்டு தக்பீர் கட்டுவது தக்பீர் கட்டுகிற முறைகளை பொறுத்தவரையில் ரசோல்லா அலி இஸ்லம் அவர்கள் அந்த முறைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் இப்போ நம்ம இப்ப தக்பீர் கட்டுறதுக்கு ஒரு முக்கியத்துவம் இல்லை நம்ம நம்ம வருவோம் சிலர் இப்படி த கையை காட்டி தக்பீர் கட்டுறாக்கள் இப்படி இப்படி எப்படி செஞ்சு இப்படி தக்பீர் கட்டுவாங்க சிலர் வருவாங்க அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கட்டுவாங்க ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஸ்டைலில் கட்டும் அவர் எப்படி அவர் வளமையாக இருக்கிறாரோ அந்த ஸ்டைலில் தக்பீர் கட்டிட்டு போகிறார் ஆனால் ரசூல் சுலல்லா அலி அவர்கள் தக்பீர் கட்டும் போது கையை தூக்குறதுக்கு ரெண்டு முறைகளை நமக்கு தந்தாங்க கிபிலா முன்னோக்கிட்டோம் தக்பீர் போகிறோம் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் எந்த தொழுகையை தொலப்போகிறோமோ அந்த தொழுகையை மனதால் நினைத்து கொள்ள வேண்டும் உண்மையிலேயே சில நேரங்களில் நம்ம ஸ்ட்ராங்கான நீயத் சில இந்த தனியை தொழும்போது இந்த கன்ஃபியூஷன் சில நேரம் வரும் ரைட் இப்போ இப்போ வாங்க சொல்லணும் சொன்ன முன்னாடி என்ன தொல்லப்போகிறோம் இஷா தொலைப்புறோம் ஒது செய்யப்போறோம் என்றால் இஷாவுக்கு நியத்து வந்துடும் அப்போ அந்த மனசில் நீயத்து வைக்கிறது தான் நீயத்து என்பது உசல்லி ஃபர்தல் என்பது ரசோல் அலிஸ்லாம் அவர்கள் கற்றுத்தந்தது கிடையாது ஒரு ஹதீஸில் கூட நான் சொன்னே இமாம்கள் ஃபுல்லாக தொகுத்திருக்கிறார்கள் தொழுகை பற்றிய பாடம் அந்த பாடங்களில் ஹதீஷ்கலை இமாம்களும் சரி ஃபிகலை இமாம்களும் சரி எந்த ஒரு இடத்திலும் உசல்லி ஃபர்தல் என்ற ஒரு விஷயத்தை கட்டித்தரல அலமது இல்லா இதை நம்ம ஆரம்பத்தில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இருந்து மருதமுனையில் நம்ம பிரச்சாரம் செய்து அதுபோல் இலங்கையிலும் அதற்கு முன்னால் இருந்து பிரச்சாரம் செய்யப்பட்டு இன்றைக்கு அலஹமது ஒரு தொண்ணூறு வீதம் அதை விடுபட்டுட்டு எல்லாருமே போய் அல்லாஹ் அக்பர் என்று கட்டக்கூடிய நிலை இப்போ கிப்லாவை முன்னோக்கி நம்ம எந்த தொழுகையை தொலை போகிறோமோ அந்த தொழுகையை மனதால் நினைத்து கொண்டு கையை தூக்க வேண்டும் கையை தூக்கறதுல ரெண்டு முறைகள் இருக்கிறது அந்த ரெண்டு முறையை நம்ம காட்டியிருக்கிறோம் இந்த படத்தில் முதல் முறை என்னென்று கேட்டால் இந்த காது சோனை வரைக்கு கை வரக்கூடிய முறை இந்த பெருவரல் வந்து இந்த காது கிட்டே வரக்கூடிய மாதிரி இப்படி தூக்குறது இது ஒரு முறை இன்னொரு முறை என்றால் கொஞ்சம் உயர்த்தி தூக்குறது ரைட் இதில் இப்போ நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கிறதா இருந்தால் இந்த நடுவிரல் வந்து காதை கிட்ட வாரம் மாதிரி உண்டு வரும் இன்னும் உண்டு வந்து பெருவிரல் காதை கிட்ட வாரம் மாதிரி வரும் அது காதில் கையை வைக்கணும் இந்த காதை அடையாளத்துக்கு தான் சொன்னாங்களே தவிர காதில் கை வைக்கணும் என்பதை இல்லை சில சவர்களை பார்த்தாங்க இப்படி காதில் இப்படி கையை வச்சு இப்படி கட்டுவார் அவர் அந்த ஹதீஸை படிச்சுட்டு இருப்பார் காதை சூனை வரை சொல்லா அவர்கள் உயர்த்தினார்கள் என்றதை படிச்சுட்டு அவர் காதில் கொண்டு கையை வச்சு இப்படி கட்டுவார் அப்படி கிடையாது இப்படி போது கை வந்து இந்த நடுவிரல் காதை கிட்ட வரணும் ஒன்று ஒரு முறை அப்போ ஷோல்டரோடு சேர்ந்த மாதிரி வரும் ஒன்று பெருவரல் காதை கிட்ட வர மாதிரி இப்படி தூக்குறோம் அந்த டைமில் கை விரிந்திருக்க வேண்டும் இதுதான் சரியான முறை சில நேரங்களில் பொடு விடுபடும் கேலஸ் கேலஸால் விடுபடும் போது நன்மை இல்லாமல் போகும் ஆனால் தொழுகையை பாதிக்காது அந்த நன்மை இல்லாமல் போகும் தொழுகையில் பாதிப்பு ஏற்படாது நான் வேண்டுமென்று ஒருவர் அப்படி செய்தால் கண்டிப்பாக அது அவருடைய அகதாவையும் பாதிக்கும் தொழுகையும் பாதிக்கும் இப்போ கையை அப்படி தூக்கி அவர் கையை கட்ட வேண்டிய இடம் எது அப்படின்னாட்டால் புகாரியில் வரக்கூடிய ஹதீஸ் சந்தேகம் இல்லாமல் உறுதியான ஹதீஸ் ரசூல்லா அலி இஸ்லாமர்கள் தன்னுடைய வலது கையை இடது கையின் மேலே வைத்து கட்டுவார்கள் அதே நேரத்தில் இந்த முழங்கைக்கு முன்னால் உள்ள பகுதியில் தன்னுடைய வலது கையை வைத்து கொள்வார்கள் முழங்கைக்கு முன்னால் உள்ள இந்த துண்டில் வலது கையை வைத்துக் கொள்வார்கள் இந்த இதில் கட்டி காட்ட தான் ஒரு புகாரியில சொல்லப்படுற சகையில் புகாரியில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய முறையாகும் சில சகோவர்கள் இப்போ நெஞ்சில் பிடி வச்சா நெஞ்சில் வந்துடும் கை ரைட் நெஞ்சில் என்று கொண்டு கட்டியிருப்பாங்க சில சகோதர்கள் சில சகோதரர்கள் என்ன செய்யறாங்கன்னு ஒரு ஆகி வந்து அல்லாஹ் அக்பர் அப்படின்றது தொப்புளுக்கிட கட்டுறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இதுவும் தொழுகையுடைய சுண்ணாவில் உள்ளது சரியாக செஞ்சாங்கன்னா தொழுகை பூரணமாகும் நன்மை கிடைக்கும் இதில் கேலஸ்ஸாக பொதுபோக்காக நடந்து கொண்டார்கள் என்றால் அவர்களுடைய தொழுகையை அது பாதிக்காது என்றால் சொன்னால் வேண்டுமென்று மாறி செய்வார்களாக இருந்தால் பிடிவாதமாக இப்போ நமக்கு தெரியுது இப்படித்தான் புகாரில் வருது என்று தெரிஞ்சு நான் தான் கட்டுவேன் என்று தொப்புளுக்கில் கட்டுறது இப்போ என்ன சில மதுகபுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாலிகை மதுஹப்பில் வந்து இப்போ ஹஜ்ஜி கும்பராக்க போன நீங்கள் வெளிநாடுகள் இருந்தவங்களுக்கு தெரியும் அல்லாஹ் என்று கையை கீழே விட்டுருவா கையை கட்டுறதில்ல என்னென்னு கேட்டால் எங்களோடய மதுஹப்பில் இல்லைன்னு சொல்கிறது நம்ம தொழுகையில் ரசல்லா அலிஸ்லாம் அவர்கள் கையை தூக்கி கட்டினார்கள் என்றதுக்கு பதினேழுக்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் அறிவித்த ஹதீஸ்களெல்லாம் இருக்குது அதெல்லாம் விட்டுட்டு கையை கீழே தொங்க போட்டுட்டு விடக்கூடிய நிலை என்பது பிடிவாதம் இது போல எங்களோட மதுகபில் இப்படி இருக்கின்றதுக்கான ஹதீஸ் எடுக்க மாட்டோம் ஒன்று வர்றது பிள்ளை அதே போல் ஹனபி மதுகபில் என்ன என்றால் முதல் அல்லாஹு அக்பர் என்று கை தூக்கப்படும் அதுக்கு பிறகு தான் கை தூக்க மாட்டான் ருக்குவில் இருந்து நிலைக்கு வரும்போதும் கை தூக்க மாட்டாங்க அதே போல் முதல் அத்தேயாத்திலிருந்து மூன்றாவது ரக்காத்துக்கு எலும்பும் போது கை தூக்க மாட்டாங்க இந்த நாளும் ஹதீஸில் வருது சுமார் பதினேழு சஹாபாக்கள் அறிவிக்கிறாங்க ரசிஸ்லம் அவர்கள் இந்த நான்கு இடங்களிலும் இப்படி கையை தூக்குவாங்கன்ட்டு இவங்க அதை செய்யறதுக்கு காரணம் அப்படி இல்லை இந்த நிலையில் ஒருவர் இதை செய்தால் அவர் பாவி ஆவார் அப்படி இல்லாமல் கற்றார் என்றால் பாவி இல்லை அவர் ஒரு சுண்ணாக விட்டிருக்கிறார் சுண்ணாவை விட்டது என்பது நன்மையை இல்லாமலாக்கிவிடும் எனவே ரசூல் சுல்லா அலி இஸ்லாம் அவர்கள் தொழுத முறையில் தொழ விரும்புகிற ஒருவர் எப்படி கைய வைக்க வேண்டும் புகாரியில் வரக்கூடிய முறையில் இந்த இடதுகையின் மீது வலதுகையை வைத்து இந்த இடத்தில் கையை வைத்து கொண்டால் அது பூரணமான ஒரு அமைப்பாக ரசல்லா அலிஸ்லாம் அவர்கள் காட்டிய ஒரு அமைப்பாக வரும் வேறு சில ஹதீஸ்களில் ரசூல்ல இதுக்கு மேலே வைத்தார்கள் என்று வருகிறது இந்த மணிக்கட்டுக்கு மேலே வைத்தார்கள் என்று வருகிறது ஆனால் அந்த ஹதீஸ் சம்பந்தமாக விமர்சனங்கள் இருக்கிறது ஆனால் விமர்சனம் இல்லாத ஒரு ஒரு நூறு வீதம் பெர்ஃபெக்டான ஹதீஸாக காணப்படுவது இந்த முறையில் தக்பீர் காட்டுவது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் அடுத்தது அன்புள்ள சகோதரர்கள் இப்போ தக்பீர் கட்டிட்டோம் தக்பீர் கட்டினத்துக்கு பிறகு நம்முடைய பார்வை வந்து அங்குமிங்கும் போகக்கூடாது பார்வை நிலத்தை நோக்கி வைத்துக்கொள்ளணும் வேண்டும் ஸ்பெஷலாக சுஜூது செய்கிற இடத்தை நோக்கி பார்வையை வைத்துக் கொள்ள வேண்டும் ரைட் அடுத்தது நம்ம செய்ய வேண்டியது தொழுகையினுடைய துவா உல் இஸ்திஃப்தா என்கிற துவாவை ஓதுவது துவா உல் என்பதை நம்ம ஒரு பேர் வச்சுட்டோம் அதுக்கு என்னது வஜ்ஜக தோதுரண்டு வஜ்ஜக தோதுரண்டு பேர் வச்சதுனால வஜ்ஜகத்து மட்டும்தான் நமக்கு தெரியும் ரசல்ல அலி இஸ்லாம் அவர்கள் அதிகமாக அல்லாஹும பாத் பைனி என்பதை ஓதிருக்கிறார்கள் அல்லாஹும பாத் பைனி ஒபை மஹ்ரிப் என்று வரக்கூடிய அந்த துவாவை தக்பீர் கட்டிவிட்டு ஓதிருக்கிறார்கள் அதேபோல் வஜ்ஜகத்தும் ஓதி இருக்கிறார்கள் அதே போல் சுபஹான கல்லாஹ் மோபி ஹம்ஜிக என்று வரக்கூடிய அந்த திக்ரையும் ரசல்லா அலி அவர்கள் ஓதி இருக்கிறார்கள் அதேபோல் இரவு தொழுகையில் தஹஜ்ஜத் தொழுகையிலே ரசூல்லா அலி இஸ்லாம் அவர்கள் வேறு சில திக்ருகளை துவாக்களை ஓதி இருக்கிறார்கள் அப்போ அதை நம்ம கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பாடமாக்க ட்ரை பண்ண வேண்டும் வஜ்ஜகத்தை ஓதினால் தப்பில்லை இப்போ நமக்கு வஜ்ஜகத்து தான் பாடம் என்றால் வஜ்ஜகத்து ஓதினால் பிழை இல்லை அல்லாஹ் இதில் நம்ம கவனிக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் ஒன்று நம்ம தனியை தொழுகிறோம் என்று சொன்னால் கண்டிப்பாக இதெல்லாம் சரியாக போய் தொல்லணும் வஜ்ஜ தோதுறது வந்து தொழுகையினுடைய என்னது சுண்ணாக்களில் ஒன்று வஜ்ஜ தோதுவது தொழுகையினுடைய சுண்ணாக்களில் ஒன்று இப்போ தனியை தொழும்போது எல்லாமே சரியாக நம்ம நிறைவேற்ற வேண்டும் ஜமாத்தோடு தொலைப்புகிறோம் இப்போ ஜமாத்தோடு தொலைப்புகிறோம் என்றால் சிறந்தது என்ன இமாமோடு முதலாவது தக்பீரில் சேர்ந்து கொள்வது அப்போ இமாமும் தக்பீர் கட்டின உடனே சூரத்தில் பாத்தியாக ஓத ஆரம்பிக்கக்கூடாது இமாம்களும் படிக்கணும் அவரோட பெரிய ஒரு அம்மானி நிறைய பேர் நிறைய பள்ளிகளில் நம்ம போய் பார்த்தா இமாம்களுக்கு தொழுகை தெரியும் இமாம்களாக இருப்பாங்க அவங்களுக்கு தொழுகையை பற்றி அவங்க நிறைய டைம் இருக்கும் சில பள்ளிகளில் போய் பார்த்தா ரூமில் அவருக்கு ரூம் போட்டு அவர் ஆளாக கூட இருப்பார் உட்காந்துட்டு இருப்பார் ஆனால் தொழுகையை பற்றி அவர் படித்திருக்க மாட்டார் இப்போ அவர் பெரிய பிரதானமான பொறுப்பு என்ன தொழுவிக்கிறது அப்போ தொழுகை நடத்தக்கூடிய அவருக்கு தொழுகை பற்றிய தெளிவிதிக்க வேண்டும் இவங்களுக்கு தெளிவில்லாத நிலையில் நிறைய இமாம்கள் இருந்துட்டு டைமை பாஸ் பண்ணிட்டு போகிறோம் அல்லா பயந்து கொள்ள வேண்டும் இது ஒரு ஆரோக்கியமான நிலை கிடையாது இது உணர்த்தப்பட வேண்டும் அவர்களுக்கு ஷோ அல்ல நாங்கள் சில திட்டங்கள் யோசிச்சுட்டு இருக்கிறோம் இமாம்களை கூப்பிட்டு இமாம்கள்னு சொல்லும்போது எல்லா இமாம்களையும் ஊரில் உள்ள நம்முடைய பிரதேசத்தில் உள்ள இமாம்களை கூப்பிட்டு சில கருத்தரங்கள் நடத்தணும் நினைச்சா அல்லா இப்போ இமாம்கள் புரிஞ்சுக்கணும் இப்போ நம்ம ஃபஸ்ட் தக்பீரில் சேரும்போது மாமூம்கள் அல்லாஹ் அல்லஹ் பைனியோ வஜ்ஜகத்தோ அல்லது சுபானக் அல்லாம ஓதுறதுக்கு ஒரு டைம் கொடுக்கும் இவங்க சிலர் தக்பீர் காட்டி முடிஞ்ச உடனே அலஹம் தோத ரைட் இப்போ நம்ம மாமூமாக போய் நிற்கிறோம் ரைட் நீங்கள் முதல் தக்பீரில் சேர்றீங்க சேர்ந்து இமாம் வஜ்ஜக தூத உங்களுக்கு டைம் தரல என்ன செய்வீங்க அவர் தக்பீர் கட்டணோன்னே அலமதுல்லா ரபுல்லா அலமீன்ட்டு ஆரம்பிச்சுட்டார் நம்ம என்ன செய்யறது நமக்கு வஜ்ஜகத்தை முடிஞ்சு இமாம் ஊத ஆரம்பித்த பிறகு நம்ம ஓத கூடாது நிலவில் வச்சு கொள்ளுங்கள் நல்லா ரெண்டாவது விஷயம் என்னென்னால் நம்ம லேட் ஆகி வரோம் லேட்டாகி வரும்போது இம்மாம் சூரத்தில் ஃபாத்தியாக ஓதி முடிஞ்சா அடுத்த சூறாக்குள்ளே நுழைஞ்சிட்டேன் நம்லா அக்பர் தக்பீர் தக்பீர்கட்டம் இப்போ நிறைய பேரை நாம் பார்க்குறேன்னு இருந்து வச்சத்தை ஓதுறாங்க சூரத்தில் ஃபாத்திஹா ஓதுவது தொழுகையின் ருக்குன்களில் ஒன்றும் நான் ருக்குனுக்கு சொல்லிட்டேன் விளக்கு ருக்குன்டா என்ன தூண் இல்லைண்டா இல்லை அந்த தூண் விழுந்தால் தொழுகை விழுந்துடும் இப்போ சூரத்தில் ஃபாத்தியா ஓதுவது தொழுகையினுடைய ருக்குன்களில் ஒன்றும் இப்போ நம்ம வாரம் இமாம் சூரத்தில் ஃபாத்திய ஓத ஆரம்பிச்சுட்டார் நம்ம வஜ்ஜக ஓதக்கூடாது நம்ம அல்லாஹ் அக்பர் என்று தக்பீரை கட்டிவிட்டு இமாம் ஓதுறதை கட்டு நிற்கணும் இமாம் சூரத்தில் ஃபாத்தியம் ஓதினாலும் சரி அல்லது வேறு ஒரு சூறாக ஓதிக்கொண்டிருந்தாலும் சரி நம்ம அதில் தெளிவாக இருந்து கொள்ள வேண்டும் ரைட் இப்போ அடுத்த ஒரு பிரச்சனை வருது நமக்கு என்னென்றால் மௌனமாக தொல்ற தொழுகை லுகர் அசர் இஷாவுடைய பிந்தின ரெண்டு மறுபடியும் உண்டு இந்த தொழுகையில் வந்து சேர நம்ம இப்போ சேரும்போது சிலர் என்ன செய்கிறாங்கன்றால் பள்ளிக்குள்ள நமக்கு வரும்போது தெரியும் நம்மளோட காமன் சென்ஸுக்கு தெரியுது கண்ணீரன் தக்பீர் கட்டினான் இப்போ ருக்கு போகிறார்ன்றது தெரியுது நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க நான் சொல்லக்கூடிய மசாலாக்களை இப்போ மக்கள் வந்து இப்போ அவர் வந்து இமாம் இருக்கிறார் இப்போ இவர் ஒதுச்செஞ்சிட்டு இருக்கும்போது தக்பீர் கட்டிட்டார் இமாம் இப்போ இவர் வந்து தொழுகையில் ஜாயின் பண்றார் இப்போ இமாம் என்ன செய்ய போறார் அடுத்தது ருக்கு போகிறார் நம்மளோட சகோதர்கள் வந்து தக்பிர கட்டிக்கு முதல்ல என்ன செய்கிறாங்க வஜ்ஜக தோதுவாங்க வஜ்ஜகத்து முடிகிறதுக்குள்ள இமாம் ருக்கு தருவார் இப்போ இவருக்கு என்ன மிஸ் ஆயிடுச்சு சூரத்தில் ஃபாத்தியம் மிஸ் ஆயிடுச்சு சிக்கல் எனவே என்ன செய்யணும் என்றால் இப்படி மாறவர் வஜ்ஜ தோதிட்டு நிற்கப்படார் வந்தோடனே அவர் மௌனமாக தொழக்கூடிய இந்த தொழுகைகளில் சூரத்தில் ஃபாத்திஹாக்குள்ளே நுழையும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உதவுது நம்ம அல்லாஹ் அக்பர் ரெண்டு தக்பீரை கட்டு அவுபுல்லாமி சத்தான் ரஞ்சி விஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அலமதுல்லா அபுல்லா அலிமின் ஒரு ரஹ்மான் ஒரு ரஹீம் அண்ணக்குள்ள ருக்கு உப்பேத்தார் அலமதுல்லா போதும் அல்லது அவுபுல்லாமி சத்தான் விஸ்மில்லா ரஹ்மா அலமதுல்லா ரபுல்லா அலமீன் என்று ஆரம்பிக்கக்குள்ள ருக்கு உப்பேத்தார் போதும் அலமதுல்லா இப்போ நம்ம வந்து வஜ்ஜகத்தை ஓதிட்டு நிற்கிறோம் என்றால் ருக்குனும் சுண்ணத்தும் மோதுது இப்போ இந்த டைமில் நம்ம எதை முற்படுத்தணும் ருக்குனைத்தான் உட்படுத்தணும் இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் அதுக்கு பிறகு அன்புள்ள சகோதரிகளை இப்போ தனியை தொழுதம் என்றால் சூரத்துல் ஃபாத்தியாவை கட்டாயம் மோத வேண்டும் இப்போ பிறகு சூரத்துல் ஃபாத்திஹாவை கட்டாயம் மோத வேண்டும் தனியை தோழக்கூடிய ஒருவர் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதாமல் தொழுதால் அவருடைய தொழுகை பாத்திலாகும் சேராது திரும்பவும் சொல்றேன் தனியை தொழக்கூடிய ஒருவர் சூரத்துல் ஃபாத்தியாவை அவருடைய தொழுகையில் மிஸ் பண்ணினால் அவருடைய தொழுகை சேராத அவர் திரும்ப தொழ வேண்டும் அவர் திரும்ப தொழ வேண்டும் என்ற ருக்குனொன்றை விட்டுவிட்டார் இப்போ பிரச்சனை வருது எங்கப்பா மாமோமாக தொழும்போது சுரத்துள் ஃபாத்திகா என்ன செய்யறது கட்டாயம் மோத வேண்டுமா அல்லது கேட்டுக்கொண்டிருக்க வேண்டுமா அல்லது மௌனமாக இருக்க வேண்டுமா இதை இந்த இது தொடர்பாக வரக்கூடிய குரான் வசனங்கள் ஹதீஸ்களை ஆய்வு செய்யக்கூடிய இமாம்கள் அந்த இமாம்களில் இமாம் அபு ஹனீஃபா அஹ்மூல்லா அவர்கள் என்ன புரிஞ்சிருக்கிறாங்க என்றால் இமாமுக்கு பின்னால் நிற்கிற நான் அந்த கருத்துக்களை சொல்லிவிட்டு நமக்கிட்ட எது சரி என்று படுவதோ அதை நான் சொல்லுவேன் கடைசியில் என்னால் தகவலுக்காக நீங்கள் குழம்பிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக இமாம் அபு ஹனீஃபா அஹ்மகுல்லா அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால் ஒருவர் அல்லாஹ் அக்பர் என்று மாமுக்கு பின்னா இமாமுக்கு பின்னால் மாமுமாக நின்று தக்பீர் கட்டித்தால் அவருக்கு கைட் யார் இமாம் இமாம் செய்கிறது போதும் இவர் ஒன்றும் செய்ய தேவையில்லை இமாம் அல்லாஹ் அக்பரோட ருக்கு போனால் போதும் சமய அல்லாவும் நிதாண்டா நிலைக்கு வந்தால் போதும் என்கிற ஒரு நிலைப்பாட்டில் இமாமு ஹனீஃபாவும் ஹனஃபி மதஹப் சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள் அதனால் ஹனஃபி மதுஹப்பில் வந்து சூரத்துல் ஃபாத்திஹாவை சத்தமிட்டு தொழுகை தொழக்கூடிய தொழுகைகளிலும் வலியுறுத்த மாட்டார்கள் மௌனமாக தொழக்கூடிய தொழுகைகளிலும் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவதை வலியுறுத்த மாட்டார்கள் என்னென்னா அவங்க சொல்கிறது கிரா அத்துல் இமாம் இப்படி ஒரு ஹதீஸ் வருது இமாமுடைய கிராத் மமூமுக்கு கிராத்தாக அமையும் அப்போ இமாம் கிராத்துனா அமமுக்கும் போதும் என்பது அந்த ஹதீஸனுடைய அர்த்தம் அந்த ஹதீஸ் வந்து பலவீனமானது அப்போ இந்த ஹதீஸை ஆதாரம் வைத்து அவர்கள் அந்த கருத்தை முன்வைக்கிறார்கள் இமாம் ஷாஃபி அஹமதுலா என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் லா கிதாப் என்று ஒரு சஹிஹான ஹதீஸ் வருது அந்த ஹதீஸின் அடிப்படையில் அவங்க சொல்லுவாங்க என்னென்றால் சத்தமிட்டு தொழுகிற தொழுகையாக இருந்தாலும் சரி மௌனமாக தொழக்கூடிய தொழுகையாக இருந்தாலும் சரி மமோன்கள் கண்டிப்பாக சூரத்தில் ஃபாத்திகா ஓதித்தான் ஆக வேண்டும் யார் சொல்கிறது இமாம் ஷாஃபி ரஹமுல்லா அவங்க காட்டுற ஆதாரம் என்னென்றால் சூரத்தில் ஃபாத்திகா இல்லாதவனுக்கு தொழுகை இல்லை என்கிற ஹதீஸ் இமாம் அஹமதும் இமாம் மாலிகும் ரஹிமொஹமுல்லா ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்கன்றால் இமாம் சத்தமிட்டு ஓதும் போது கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும் இமாம் மௌனமாக ஓதும் போது மாமும்களும் ஓத வேண்டும் என்ன ஆதாரம் என்று கட்டுன்னு அவங்க சொல்கிறாங்க தொரத்தில் ஃபாத்திஹா ஓதாதவனுக்கு தொழுகை இல்லை ஹதீஸ் வருது குர்வானில் எப்படி வருது வைதா குரு அல் குர்ஆனு ஃபஸ்தமி உலகு அன்சித்து குர்ஆன் ஓதப்பட்டு விட்டால் தொழுகையில் நீங்கள் மௌனமாக இருந்து கேட்டுக்கொண்டிருங்கள் அப்போ கூறுவாங்க இப்போ ரெண்டையும் நம்ம சேர்த்து என்ன முடிவுக்கு வரோம் அவங்க சொல்கிறாங்க நீங்கள் மமூமாக தொழும்போது இமாம் கிராத் ஓதுவது உங்களுக்கு கேட்டால் நீங்கள் ஓத தேவையில்லை இமாம் ஓதுவது உங்களுக்கு கேட்கவில்லை என்றால் நீங்கள் ஓத வேண்டும் இமாம் ஓதுவது கேட்க இப்போ உதாரணமாக இப்போ ஸ்பீக்கர் இல்லைன் வைங்க இஷா தொழுவிக்கிறார் இமாம் இப்போ கடைசி சஃபில் ஆளுக்கு இமாம் ஓதுறது கேட்குமா அந் அந்த டைமில் நீ மௌனமாக இருக்கிற நீ சத்தம் முட்டு ஓதுகிற தொழுகையாக இருந்தாலும் சூரத்தில் ஃபாத்தியாவை ஓதிக்கொள் இமாம் ஓதுவது கேட்டால் உனக்கு அவருடைய கராட் போதுமானது என்கிற கருத்தை இமாம் அஹமத் மாலிக் ரஹமுல்லா சொல்லலாம் எத்தனை கருத்து வந்துட்டு மூன்று நான்கு இமாம்களுக்குள்ளேயும் மூன்று கரு இந்த மூன்று கருத்தையும் பேஸ் பண்ணித்தான் பிறகு தொடர்ந்து கருத்து வேறுபாடுகள் வருகிறது இதுக்கு சொல்வது இஜித்யாதுண்டு இதுக்கு என்ன சொல்றது இஜித்திஹாத் இஜித்திஹாதுக்கு அல்லாஹுடைய தூதர் என்ன சொன்னாங்கன்னு கேட்டால் சரியான முடிவை அடைந்தால் ரெண்டு கூலி கிடைக்கும் தவறான முடிவுக்கு போனால் ஒரு கூலி ஒரு நன்மை கிடைக்கும் என்றார்கள் இப்போ கருத்து உடையவர்களுக்கு நன்மை இருக்கா இல்லையா நன்மை இருக்கா அப்போ யாரையும் யாரும் வழி கெடுக்க தேவையில்லை இதில் வரையில் ஊல்லாஹு தால ஆலம் எது சரி என்று கேட்டால் இமாம் அஹமத் மாலிக் ரஹ் ரெண்டு பேரும் சொல்லக்கூடிய கருத்து நமக்கு சரி மாறி இருந்தால் நம்ம நினைக்க ரெண்டு கூலிக்குரிய கருத்தை அது ரெண்டு நினைக்கிறோம் அது ரெண்டு கூலிக்குரியதாக இருந்தால் அமது இல்லை மிஸ்ஸான ஒரு கூலி ஷூராக கிடைக்கும் பாவம் கிடைக்காது இதில் இதை நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க இந்த பாயிண்ட்டை எனவே இமாம் சத்தம் மட்டும் ஊதும்போது மௌம்கள் மௌனமாக கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும் இமாம் மௌனமாக ஓதும்போது மௌம்கள் ஓதிக்கொள்ள வேண்டும் சில பள்ளிகளில் போனீங்கன்னு கேட்டால் வலஒலின் ஆமீனுக்கு பிறகு கொஞ்சம் நேரம் சும்மா நிற்காரு இம்மாம் சரி நீங்க சூரத்தில் பாத்தியா ஓதுங்க இமாம் என்ன ஓதினார் நல்ல டைம் விடுறாங்க சில ஊர்களில் போய் பார்த்தால் வலவாலின் ஆமீன் எல்லாரும் சொல்லுவோம் சொன்னதுக்கு பிறகு இமாம் சும்மா அணிக்கடிக்கு சில இடங்களில் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் இப்படி நிற்கிற நிலையை ரைட் இந்த டைம்ல நம்ம சூரத்தில் பாத்தியா ஓதிரிப்போம் அவர் என்ன ஓதிரிப்பார் தொழுகையில் சும்மா நின்றால் அவருடைய கான்சன்ட்ரேஷன் மாறுமா இல்லையா இது ஒரு ப்ராப்ளம் ரெண்டாவது ரசூல் சல்லா அலிஸ்லம் என்ன செய்தார்கள் என்று கேட்டால் ஹதீஸ்களை பார்க்கும்போது சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி முடிந்ததும் ரசூல் சல்லா அலிஸ்லம் அவர்கள் சக்கத்தை ஹுனைஹத்தன் என்று வருகிறது சக்கத்தை ஹுனைஹத்தன் என்றால் கொஞ்சம் நாளிகை அந்த நம்ம சொல்லுவோம் கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு டைம் மௌனமாக இருந்தார்கள் என்று அந்த தொழுகையை பற்றி சொல்லக்கூடிய சாபாக்கள் சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னால் அதில் ரசல்லா அலிஸ்லாம் அவர்கள் பிஸ்மி சொல்லியிருப்பார்கள் அல்லது அடுத்தது என்ன ஓதுவது என்று யோசித்திருப்பார்கள் அந்த அளவுக்குத்தான் டைம் விடுறது இப்போ நம்ம பழகின காரணத்தால் சில சகோதரர்கள் என்ன செய்வாங்கன்னா இப்போ சுண்ண அடிப்படையில் தொழக்கூடிய பள்ளிகளில் வந்தால் உதாரணமாக ஐபிஎஸில் தொழுவிக்கிற என்ன செய்வார் என்றால் சூரத்துல் ஃபாத்திகா முடிய அவர் பிஸ்மி சொல்லிட்டு அடுத்த சூறாக்குள்ளே போயிடுவார் இவர் தொழுதுட்டு வந்து யோசிப்பார் என்ன சொல்லுவாருண்டா இந்த பள்ளியில் கடும் வேகமாக தொழுவிக்கிறாங்களே சூரத்தில் ஃபாத்தியா ஓதுறதுக்கு டைம் தரலாண்டு சூரத்துல் ஃபாத்தியா ஓதுவதற்கு டைம் கொடுப்பது என்பதற்கு ஹதீஸ்களில் எந்த ஆதாரங்களும் கிடையாது நல்லா புரிஞ்சுக்கலாம் மௌமோம்கள் சூரத்துல் ஃபாத்தியா ஓதுவதற்காக இமாம் வல அந்த சூரத்துல் ஃபாத்தியாக்கும் அடுத்த சூறாக்கும் இடையில் டைம் கொடுப்பது என்ற நிலையில் எந்த ஆதாரமும் கிடையாது எனவே அப்படி ஒன்று இல்லை என்பதை புரிஞ்சு கொள்ளுங்கள் சப்போஸ் நம்ம திணிக்கல இமாவும் எங்கேனாலும் போவோம் பயணம் இமாம் இடைவெளி விட்டாரி செய்யலாம் நம்ம சூரத்துல் ஃபாத்தியாவை அந்த டைமில் ஓதிக் கொள்ளலாம் சூரத்துல் ஃபாத்திகாவுக்கு பிறகு மௌனமாக தொழக்கூடிய தொழுகைகளில் இமாமும் ஒரு சூறாக ஓதுவர் நம்மளும் ஒரு சூறாக ஓதுவோம் இப்போ நமக்கு வார பிரச்சனை என்னென்றால் சில இமாம்கள் அந்த ஃபிக் தெரியும் நான் ஆரம்பத்தில் சொன்னனே ஃபிக்ஸ் அல நான் இந்தியாவில் ஒரு பள்ளிக்கு போயிருந்தேன் குரான் சொன்ன அடிப்படையில் உள்ள பள்ளிதான் நான் வல்லுஹா ஓதிப்பார்த்தேன் வல்லுகா எனக்கு திரும்ப நின்றுவார் நான் அலம் நஷ்வரா ஓதினேன் திரும்ப அலம் நஷ்வாக்கு ருக்குவு போகலை பிறகு நான் இன்னும் ஒரு சின்ன சூறா அதுக்கு ஓதாவோட சின்ன சூறா ஓதினேன் அதுவும் முடிஞ்சு கொஞ்ச நேத்தையை போகிறதான் ருக்குவு போனார் இப்போ நான் இதை ரெண்டு நாளாக தான் அனுப்பிச்சேன் உடனே அவர்கிட்ட போகலர் ஒரு நாள் அவங்களோட பள்ளி நிர்வாகத்தோடு பேசி கொண்டிருக்கும்போது அவங்களே சொன்னாங்க இவர் இப்படி தொழுகை போட்டு நிற்கிறார் எங்கு உள்ளது தெரியாண்டு அதுக்கப்புறம் தான் நான் அவரை சந்தித்து கேட்டேன் நீங்கள் என்ன ஓதுனீங்க அவர் பெரிய ஒரு சூறாவை சொன்னார் நான் சொன்னேன் மாம் இன்றைக்கு நிறைய பேருடைய நிலை என்ன குல்லோரில் ஆகுவது பின்னாசில் பின்னாசில காலமூற்றாக்கள் சிறிதானு கூடினால் வல்ல நாம் படம் இருக்கும் இவங்களுக்கு போய் நீங்கள் அம்மைய சாலைன்னு ஓதினா இவங்களோட நிலைமை நெத்தின தர மோதுற குல்வல்லாவா தான் அப்போ இமாமாக உங்களுக்கு பின்னுக்குள்ள மக்களுடைய மனோநிலையும் அவர்களுடைய நிலையும் புரியக்கூடிய அறிவு உங்களிடம் இருக்க வேண்டும் அப்படின்னு அவருக்கு பக்குவமாக வழங்கப்படுத்தினது புறமாஷால்தா அடுத்தண்டு அளவோட தொழுவிச்சார் இப்போ நான் சொல்ல வார விஷயம் என்னென்னால் இது ம இமாமங்களுடைய பிரச்சனை மௌமோமாக நம்ம எப்படி மாட்டிக்கிட்டோம் நிறைய சகோதரர்கள் இந்த பிரச்சனை பித்னா எல்லாம் போக விரும்புறல்ல என்ன செய்வாங்கட்டா தெக்பிரா கட்டிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச குழுவல்லாக ஓதி முடிய இவர் ஓதிட்டே நிற்பார் இப்போ நம்ம என்ன செய்கிறோம் நம்மளும் மட்டும் மட்டும்தான் பாடம் பண்ணால் திரும்ப திரும்ப ஓத வேண்டியதான் வேறு வழி இல்லை சும்மா நிற்காதுங்க சும்மா நினைங்கன்னு சொன்னால் உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் அப்படியே டைவெர்ட் ஆகி வேறு பக்கம் ஷெய்தான் கொண்டு போயிடுவான் என்ன தொழுகைக்குண்டே அவன் ஒரு ஒரு ஆளை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கான் நிபிலிஸ் தொழுகையில் டிஸ்டர்ப் பண்ணுறதுக்குண்டே அவனோட பேர் அந்த சேத்தானோட பேர் வந்து ஹின்ஸப் ஹின்ஸப் என்கிற ஒரு ஷைத்தான் இதுக்குண்டு அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்கான் அவன் வந்து அப்படி இழுத்துட்டு போயிடுவான் கடைசியில் தொழுகையே பேஸ்டாயிடும் எனவே அப்படி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வந்தால் நீங்கள் உங்களுக்கு தெரிந்தத்தை குழுவலாவதோ அல்லது வேறு ஒரு சூறாகவோ தெரிந்தத்தை நீங்கள் திரும்ப திரும்ப ஓதெல்லாம் மௌனமாக நிற்க வேண்டிய அவசியம் இல்லை